ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rathna Govind kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், ரொம்ப சிம்பிளான பிரியாணி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு டம்ளர் வந்து வீட்டில் நம்ம எப்பவுமே சமைக்கிற ரைஸ் வந்து போட்டிருக்கேன். சின்ன டம்ளரில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு டம்ளர் வந்து பாஸ்மதி ரைஸ். ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி போ போடும்போது வந்துட்டு நமக்கு ரொம்ப பாஸ்மதி ரைஸ் மட்டும் சாப்பிடும்போது ஒரு திகட்டுற மாதிரி இருக்கும். ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணி போடும்போது வந்து நல்லா நமக்கு அந்த திகட்டாமல் சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்லயே வந்துட்டு அரிசியை நல்லா கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊற வைங்க. ஏன்னா வந்துட்டு ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம கழுவும் போது அந்த அரிசியெல்லாம் உடையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சிக்கன் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் உப்பு, மஞ்சள், மிளகாத்தூள் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். பிசைஞ்சு வச்சிட்டோம்னா உப்பு காரம்லாம் சிக்கனில் நல்லா பிடிக்கும். அதனால தான் ஊற வைக்கிறேன். அப்படியே ஓரமாக இருக்கட்டும். தேவையான அளவுக்கு எண்ணெயை போட்டுக்கலாம். பாருங்கள், அன்னாச்சி பூ, லவங்கம், ஒரு பட்டை, அதுக்கப்புறம் ஒரு இலை, அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஏலக்காய் போட்டிருக்கேன். வெங்காயம் மூணு வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன சின்ன சைஸில் இருக்குது, அது மூணு வெங்காயம் போட்டிருக்கேன். பெருசாக இருந்தால் நீங்கள் ரெண்டு கூட போட்டுக்கலாம். நான் ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் தான் செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம சீக்கிரமாக அரை மணி நேரத்துலேயே பிரியாணி செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், கொத்தமல்லி இலைகள், புதினா. பாருங்கள், நான் லெமன், தயிர், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் இது மாதிரி எதுவுமே ஆட் பண்ணலை இதில். ஏன்னா காரமும் நமக்கு அல்சர் இருக்கிறவங்க, அப்புறம் பச்சை மிளகாய் சாப்பிடாதவங்கெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப வயிறு எரியுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால வந்து நான் ரொம்ப சிம்பிளாக காட்டியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஸ்மெல் போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு தக்காளி வந்து மூணு தக்காளி போட்டிருக்கேன். மிக்சியில் அரைச்சி போட்டிருக்கேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன், பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் தேவையான அளவு போட்டுக்கலாம். ஃபுட் கலரிங் உங்களுக்கு பிடிச்சதானே போட்டுங்க, வேணும்னா ஸ்கிப் ஸ்கிப் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி கூட யூஸ் பண்ணிக்கோங்க. சிக்கனை போட்டு நல்லா பெரட்டி நல்லா கொஞ்ச நேரம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி உப்பு காரம் போட்டு தான் நம்ம ஊற வச்சுருக்கோம் அதில். ஸோ உப்பு வந்து நம்ம பார்த்து போட்டுக்கலாம். நார்மல் ரைஸ்க்கு வந்து ஒரு டம்ளர் அரிசி போட்டோம்னா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். கொஞ்சம் மிச்சமாக கூட ஊற்றுவோம் சில அரிசிக்கு. ஆனால் பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து ஒரு டம்ளர் ரைஸ் போட்டிருந்தா ஒன்றரை டம்ளர் தான் தண்ணி ஊற்றணும். ஏன்னா ரொம்ப கொழிஞ்சு போயிடும். இந்த லாஸ்ட் ஃபைனலாக உப்பு காரம் கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்ட ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு விசில் விட்டு இறக்குனா சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடும். ஒரு டம் டம்ளர் வந்து நார்மல் அரிசி போட்டிருக்கேன், ஒரு டம்ளர் வந்து பாஸ்மதி ரைஸ் போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு, உதிரி உதிரியாக எனக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.